அனைவருக்கும் வணக்கம். அதாவது பார்வோங்கிற கொடிய நோய் வந்து 4 மாதத்துக்கு அப்புறம் வர்ற குட்டியில் ஆஸ்பத்திரி எடுத்துகிட்டு போய் நம்ம போராடினாலும் அவங்கள காப்பாற்றலானுங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குங்க. அதுக்கு முன்னாடி இந்த 40 நாள் 50 நாள் குட்டிகளுக்கு பார்வம் வந்தால் தயவு செஞ்சு ஆஸ்பத்திரி எடுத்துகிட்டு போகிற பதிலாக நம்ம தனிமைப்படுத்தி வச்சுட்டு எலக்ட்ரால் பவுடரும் தயிரும் கொடுத்து பார்க்கலாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஒரு இயற்கையாக மரணம் வர்றப்போ அவங்களுக்கு மரணத்துக்கான ஒரு இடம் கொடுக்குறங்கிற ஒரு மன நிம்மதியாவது நம்மளுக்கு கிடைக்குமா தவிர்த்து நம்ம எடுத்துகிட்டு போய் மன உளைச்சலாகி அவங்க நம்ம கண் முன்னாடியே சாகிறத நம்மளால் பார்க்க முடியல. 4 மாதத்துக்கு அப்புறம் ஆன குட்டிகளை தாராளமாக காப்பாற்றலைங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு இந்த தடுப்பூசி போட்டுட்டா அந்த குழந்தைகளை காப்பாற்றலாங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குங்க. தடுப்பூசி போடாமல் இருக்கிற குழந்தைகளுக்கு பார்வை வந்தால் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸில் சொல்கிறேங்க, மன உளைச்சல் ஆகிறது தான் மிச்சம், பண விரக்தி ஆகிறது தான் மிச்சமாக தவிர்த்து காப்பாற்றவே முடியலைங்க. மனசெல்லாம் வலியோடு தான் நான் இதை சொல்கிறேன். எனக்கு தெரிஞ்ச கருத்து தவறாக இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த டானிக்கை கொடுங்க.